வணக்கம். தமிழ்நாட்டில் புதிதாக போடப்பட்டுள்ள தஞ்சாவூர் விக்கிரவாண்டி தேசிய நெடுஞ்சாலை N H thirty six N H forty five C ஒரு கிரீன் ஹைவேன்னே சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் பச்சல் பசேல் என்று காட்சியளிக்கும். தஞ்சாவூர் கும்பகோணம் விக்கிரவாண்டி வரைக்கும் நீங்கள் நூற்றம்பது கிலோமீட்டரு எங்கே பார்த்தீங்கன்னாலும் இது மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், போர் செட்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா? இது மாதிரி தான் காட்சி அளிக்கும். ரொம்ப ரேராக தான் இது மாதிரி இல்லாமல் இருக்கும். மற்றபடி இந்த சாலை முழுவதுமே உங்களுக்கு வந்து க்ரீன் ஹைவே தான். இது மாதிரி ஒரு ஹைவே தமிழ்நாட்டில் வேறு எங்கேயாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணவும். நன்றி, வணக்கம்.